பரப்பளவுலையும் மக்கள் தொகையிலையும் பெரிய நாடுகளா கருதப்படுற நாடுகள்ல இந்தியாவும் ஒண்ணு. இந்திய பிரதமருக்கு வேலை பளு அதிகம். ஆனா குறைந்த சம்பளம் வாங்குவதும் அவர்தான். பிரதமரின் சம்பளம் பற்றிய வீடியோவை இப்ப பார்க்கலாம்.
And her gold is not in her.
அதுக்கு முன்னால நீங்க tamil DNA சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் உடனுக்குடனான தகவல்களுக்கு பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. பிரதமருக்கு மாத சம்பளமா ரூபாய் 50,000 வழங்கப்படுகிறது. இது தவிர மாதத்திற்கு செலவினப்படியாக ரூபாய் 3,000-உம் தினசரிப்படியாக ரூபாய் 2,000-உம் மொத்தம் 62,000 ரூபாய் மாதத்திற்கு வழங்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம தொகுதி மற்றும் அலுவலகப்படியாக ரூபாய் 45,000 வழங்கப்படுது. ஆக மொத்தம் 1,60,000 பிரதமர் மாத சம்பளம் வாங்குறாரு. இது தவிர பிரதமருக்கு 7 வரிசை கருப்பு நிற bmw car அதிகபட்ச பாதுகாப்போட வழங்கப்பட்டிருக்கு. இந்த கார் குண்டு தொலைக்காத வகையிலும் வெப்பத்தை தாங்குற அளவுக்கும் வடிவமைக்கப்பட்டிருக்கு. எந்த மாதிரியான வாயுவாலையும் இந்த காரை தாக்கவே முடியாது. கார் உடைந்தே போனாலும் எரிபொருள் டேங்க் வெடிக்காத அளவுக்கு இந்த காரை வடிவமைச்சிருக்காங்க. மெர்சிடன்ஸ் நிறுவன தயாரிப்பான ஆம்புலன்ஸ் மற்றும் டாடா சஃபாரி, மேலும் 5 கருப்பு நிற BMW X ரக கார்களும் பிரதமருக்காக ஒதுக்கப்பட்டிருக்கு. பிரதமரின் வெளிநாட்டு பயணத்துக்காக boing 747 ரக விமானங்கள் பயன்படுத்தப்படுது. இந்த விமானத்துல பிரதமருக்கு படுக்கை அறையும் ஓய்வு கூடமும் 6 பேர் அமர்ற வகையில ஒரு அலுவலகமும் இருக்கு. அது மட்டும் இல்லாம ஒரு செயற்கைக்கோள் தொலைபேசியும் இருக்கு. 8 பேர் கொண்ட விமானிகளின் பட்டியல்ல இருந்து 4 விமானிகள் பிரதமரோட விமானத்தை ஓட்டுவாங்க. பிரதமரின் விமானத்தை இயக்குவாங்க. ஆயுதங்கள் விமானத்தின் உள்ள இருக்கும். டெல்லி பாலம் விமான நிலையத்திலிருந்து பிரதமரோட விமானம் கண்காணிக்கப்படும். பிரதமர் விமானத்தில் புறப்படுவதற்கு ஒரு வாரத்திற்கு முன்னரே பிரதமரின் பிரத்யேக பாதுகாப்பிற்காக இருக்கும் சிறப்பு பாதுகாப்பு படையினரின் கட்டுப்பாட்டுக்கு விமானம் வந்துரும். பிரதமர் ஓய்வு பெற்றதுமே ஓய்வூதியமா மாதத்திற்கு ரூபாய் 20,000 வழங்கப்படும். குறிப்பிட்ட காலத்துக்கு ஒரு முறை இந்த ஓய்வூதியம் திருத்தி அமைக்கப்படும். பிரதமர் வாழ்நாள் முழுவதும் தங்குவதற்கு டெல்லியில ஒரு வீடும் அமைச்சு தருவாங்க. அந்த வீட்டுக்கு மின் கட்டணம், குடிநீர் வரி, வாடகை போன்ற எதுவும் விதிக்கப்படாது. பிரதமருக்கு உதவ 14 பணியாளர் கொண்ட செயலாளர் குழுவும் அளிக்கப்படும். இந்த செயலாளர் குழு 5 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு தனி உதவியாளர் மற்றும் ஒரு பியூனாக குறைக்கப்படும். பிரதமர் ஓய்வு பெற்றதும் அவருக்கு ஆண்டுக்கு 7 முறை எக்ஸிகியூட்டிவ் வகுப்பு விமானத்துல அவர் பயணம் செய்யலாம். 5 ஆண்டுகளுக்கு முழு அலுவலக செலவுகளும் அளிக்கப்படும். பிறகு ஆண்டுக்கு ரூபாய் 6,000 குறைக்கப்படும். பிரதமருக்கு சிறப்பு பாதுகாப்பு படையின் பாதுகாப்பு ஒரு ஆண்டுக்கு அளிக்கப்படும்.